இந்த கூட்டமைப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்து வந்திருக்கிற பத்திரிகையாளர் அனைவருக்கும் மிக்க நன்றியை சொல்லிக் கொள்கின்றோம். பத்திரிகை என்பது ஒரு ஜனநாயகத்தில் ஒரு முக்கிய தூண், நாலில் ஒரு தூண்னா பத்திரிகை துறை தான். நம்ம வந்து இந்த ரயில் அதிராம்பட்டினம் ரயில்வே நலச்சங்கத்தை வந்து உருவாக்கி நம்ம வந்து கடுமையான முயற்சிகள் பார்த்துருப்பீங்க, பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷன் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு அதை ஷேர் பண்ணுறோம். நமக்கு வந்து East Coast railway federation அவங்களும் இதில் ஒரு முக்கிய பங்கை வகிக்கிறாங்க. இந்த பங்கு வந்து குறுகிய காலத்தில் உருவாக்கப்பட்ட அமைப்பு. நம்முடைய தேவை என்னன்னு சொன்னாக்கா, சென்னை காரைக்குடி, சென்னை ராமேஸ்வரத்துக்கு வந்து அவசர தேவையான இருக்குது ரயில்வே சேவை. எக்மோர்லேருந்து வரணும். ஏன்னா எக்மோரில் ஆயிரக்கணக்கான மக்கள் அங்கே தான் வந்து அந்த வட்டாரத்தில் இருக்காங்க. எக்மோர்லேருந்து ஒரு நைட் ட்ரெயின் வந்துட்டாலே அதை வந்து கவர் ஆகிடும். நமக்கு தேவைக்காக பல பல தடவை பல முறைகள் முயற்சித்து வந்து வெற்றி பெற்றிருக்கோம். உண்மையிலேயே பாசிட்டிவ் என்னன்னா, இன்றைக்கு வந்து அது திருவாரூர் காரைக்குடி வட்டாரத்துக்கு மின்மயமாக்கல் அப்படிங்கிறதுக்கு பட்ஜெட் போட்டிருக்காங்க. அதே ஒரு பெரிய ஒரு வார்க்ரஸ் ஆகும். உண்மையிலேயே பட்டுக்கோட்டையில் உள்ள முன்னாள் டிஆர்எம் மணிஷ் அகர்வால், மிஸ்டர் ஹரிக்குமார், இவங்க அத்தனை பேருமே வந்து ரயில்வே நிர்வாகத்தை சென்னையில் உள்ள ஜிஎம் மற்ற அத்தனை பேருமே எங்களுக்கு ஒத்தாசையாக இருந்தாங்க. இதில் முக்கியமாக கடந்த 2018 நினைக்கிறேன், 18-19 ஜெயராமன் சார், மிஸ்டர் ஹாபில் சார், அறந்தாங்கி ராஜ்குமார் எல்லாமே வந்து டெல்லிக்கு போய் 5 எம்பிக்களை ஒன்றாக இணைச்சாங்க. பொதுவாக அந்த கூட்டணி அமைக்கிறது பெரிய பாடான விஷயம். அந்த 5 எம்பிக்களையும் கொண்டு போய் சென்னையில் வந்து சேர்மன் ஆஃபீஸுக்கு போயிட்டு அவங்க அத்தனை பேருமே ரயில்வே அமைச்சர் பார்த்து சந்தித்து மனு கொடுத்துருக்காங்க. அதிராம்பட்டினத்தில் இந்த ரயில்வே நிற்கணும். குறிப்பாக அந்த 20683, 20684ங்கிற ட்ரெயின் நம்பர் செங்கோட்டை தாம்பரம், அது வந்து அதிராம்பட்டினம் நின்று போகணுங்கிறது நாங்கள் வலியுறுத்தி சொல்கிறோம். ஏன்னா இது வந்து அதிகமான பயணிகளை கொண்ட பகுதி அதிராம்பட்டினம் சொல்லலாம். யாருக்கும் நாங்கள் மிஞ்சி இல்லை, எல்லாருமே பார்க்கும்போது அதிராம்பட்டினம் வந்து ஒரு மிகையான பயணிகளை அதை பயன்படுத்துறாங்க. இந்த சேவைக்காக நாங்கள் வந்து ஒரு கடுமையான முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கிறோம். உங்களுடைய வருகைக்கு மீண்டும் ஒரு நன்றி சொல்லி ரயில்வே அமைச்சர் அவர்கள், ரயில்வே கோட்டை டிஆர்எம் அவர்கள், இந்த சென்னையில் உள்ள ஜிஎம் அவர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை சொல்கிறோம். அவங்க செய்கிற சேவைகளுக்காக நன்றி சொல்கிறோம். அடுத்து பட்டுக்கோட்டை ரயில்வே பயணிகள் நலச்சங்க தலைவர் ஜெயராமன் அவர்கள் உங்களிடம் உரையாற்றுவார்.
என்னுடைய பெயர் ஜெயராமன். நான் பட்டுக்கோட்டை வட்ட ரயில் பயணிகள் நலச்சங்கத்தினுடைய தலைவராகவும் திருச்சி ரயில்வே கோட்டத்தினுடைய ஆலோசனை குழு உறுப்பினராகவும் பணியாற்றி கொண்டு வருகிறேன். இப்பகுதியினுடைய ரயில் தேவைகளுக்காக தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டு வருகிறோம். அதன் பயனாக 2018-19 ஆண்டுகளிலே அகல ரயில் பாதையாக மாற்றப்பட்டு முழுமையான ரயில் சேவை துவங்கப்படும் என்று எதிர்பார்த்த நேரத்திலே கொரோனா பெருந்தொற்றின் காரணமாக 2 ஆண்டுகள் காலதாமதமாக துவங்கப்பட்டாலும் இப்பொழுது சில ரயில் தேவைகள் துவங்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் இப்பகுதியினுடைய மிக முக்கியமான கோரிக்கை என்னவென்றால், ஏதாவது ஒரு ரயில் ஒவ்வொரு பகுதியிலிருந்தும் எப்படி எல்லா ரயிலும் வந்து எக்மோருக்கு போகுதோ அதே மாதிரி ஏதாவது ஒரு இரவு நேர ரயில் தினசரி எழும்பூர் செல்வதற்கு வழிவகை செய்ய வேண்டும் என்று ரயில்வே அமைச்சரையும் பொது மேலாளர் அவர்களையும் இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன். அதே போல அதிராம்பட்டினம், பேராவூரணி இரண்டும் மிக முக்கியமான நகரங்கள். சென்னைக்கு அதிகமாக பயணிக்கக்கூடிய பயணிகளை உள்ளடக்கிய நகரமாகும். ஆகவே இந்த இரு நகரங்களிலும் இப்பொழுது செல்லக்கூடிய தாம்பரம் செங்கோட்டை விரைவு ரயில் இரு மார்க்கத்திலும் நின்று செல்ல வேண்டும். அதே போல முன்பு இயங்கி வந்த கம்பன் எக்ஸ்பிரஸை இவ்வழித்தடம் மூலம் வழியாக காரைக்குடியிலிருந்து சென்னைக்கு தினந்தோறும் இயக்க வேண்டும். அதே போல் நாங்கள் வந்து இந்த சோழன் எக்ஸ்பிரஸுக்கு ஒரு கனெக்ஷன் கேட்டிருக்கோம். அந்த ரயில் வந்து போர்டுடைய அப்ரூவலுக்காக காத்துக்கிருக்கிறது. உடனடியாக அதை ரயில்வே வாரியம் அனுமதியை அளித்து விரைவில் அதை இயக்க வேண்டும். இதெல்லாம் எங்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. மதுரைக்கான ஒரு ரயிலையும் நாங்கள் கேட்டிருக்கிறோம். இதற்காக நாங்கள் 2019 ஆண்டிலேயே ஷகாபுதீன் சாரும் நானும் அறந்தாங்கிலிருந்து ராஜ்குமார் அவர்களும் டெல்லியிலே சென்று மத்திய அமைச்சர் அவர்களையும் ரயில்வே போர்டு சேர்மன் அவர்களையும் மரியாதைக்குரிய எம்பி திரு SS Palanimanickam அவர்களுடைய தலைமையிலும் திருநாவுக்கரசர், மரியாதைக்குரிய நவாஸ்கனி, மரியாதைக்குரிய கார்த்திக் சிதம்பரம், மரியாதைக்குரிய நாகை பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராஜ் ஆகியோருடைய ஒத்துழைப்பின் மூலமாக அவர்களோடு இணைந்து சென்று ரயில்வே வாரியத்தில் எங்களுடைய கோரிக்கைகளை மிக அழுத்தமாக கொடுத்ததன் விளைவாகத்தான் இந்த பகுதியில் இன்றைய தினம் கேட்டுக்களுக்கெல்லாம் ஆட்கள் போட்டு முழுமையான ஒரு ரயில் சேவை கிடைத்திருக்கிறது. இந்த ரயில் சேவை மீண்டும் விரிவுபடுத்த வேண்டும் என்பது தான் இப்பகுதி மக்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாமல் தில்லை வளாகம் போன்ற முக்கியமான தலங்கள் எல்லாம் இங்கே இருக்கு. இங்கேருந்து போகிற ரயில் ஏதாவது ஒரு எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் சென்னைக்கு போகிறது அனைத்து ஊர்களில் நின்று சென்றால்தான் இப்பகுதி மக்களுக்கு பயனுள்ளதாக அமையும். ஆகவே எந்த ரயிலாக இருந்தாலும் அது வந்து கண்டிப்பாக வந்து எக்மோர் சென்றால்தான் இந்த பகுதி மக்களுக்கு அது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா தாம்பரத்திலேருந்து இறங்கி போகிறது மிகவும் கஷ்டமாக இருக்குது. அவங்களுக்கு வந்து எக்மோரில் இடம் இல்லைங்கிறாங்க. இருந்தாலும் எப்படி மற்ற பகுதியிலேருந்து எக்மோருக்கு இயக்குகிறார்களோ அதே போல் இந்த பகுதியிலிருந்து ஒரு ரயிலாவது எக்மோருக்கு இயக்க வேண்டும் என்பது எங்களுடைய பிரதான கோரிக்கையாக இருக்கிறது. பேராவூரணி அதிராம்பட்டினம் நிறுத்த வேண்டும் என்பதும் பிரதான கோரிக்கை. நன்றி, வணக்கம்.
சின்ன ஒரு கொஸ்டின், இல்ல சின்ன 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 கொஸ்டின், இல்ல சின்ன ஒரு கொஸ்டின்.
இந்த கூட்டமைப்பு அமைச்சர் சொல்லி வந்துருங்க.
இப்போ வந்து இட பற்றாக்குறையினால தான் தாம்பரத்தோட அனைத்து ரயில்களும் நிறுத்துறாங்க சமீப காலமா. எக்மோரை தாண்டி பாத்தீங்கன்னு சொன்னா ராயபுரம் ஸ்டேஷன் வந்து காலியா தான் இருக்கு. நிறைய ட்ராக் உள்ள ஏரியா, நிறைய பிளாட்ஃபார்ம் உள்ள ஏரியா. இந்த சங்கத்தின் மூலமா ராயபுரம் முறையில நீட்டிக்கக்கூடிய வாய்ப்புகளை வைப்பீங்களா? கோரிக்கை வைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா?
அது ராயபுரம் வந்து டெர்மினல், ராயபுரம் வந்து பெரிய டெர்மினல். அது அந்த டெர்மினலில் வந்து அதுக்கு பல வித முயற்சி செஞ்சுருக்கு.
ஓகே.
முன்னாடி உள்ள ஆட்சியிலையும் செஞ்சுருக்கோம். எதிர்பாராத விதமாக அதுக்கு வந்து ஒப்புதல் கிடைக்கல. அது சில டெக்னிக்கல் இஷ்யூ இருக்கிறதுனால அது நடைமுறைக்கு வராமல் இருக்குது. முயற்சி
நீங்க கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்றேன். இப்பொழுதுக்கு வந்து தாம்பரத்தை மூன்றாவது முனையமாக மாற்றியிருக்கிறார்கள். தென் மாவட்டங்களிலிருந்து போகக்கூடிய அனைத்திற்கும் முனையம் தாம்பரம் தான். எனவே நீங்கள் கோரிக்கை வைக்கிற அந்த ராயபுரம் என்பது வடசின்ன பக்கத்து உள்ளது. எனவே தாம்பரம் தான் மெயினாக இருக்கும். இருந்தாலும் அவர்கள் கேட்டுக்கொண்டதை, ஜெயராமன் சார் கேட்டுக்கொண்டதற்கு நாங்க இங்கிருந்து போபவர்கள் தாம்பரத்தோட இருந்தா திரும்ப எக்மோர் வரைக்கும் போறதுக்கு சிரமம். ஒரு குறிப்பிட்ட சில ரயில்கள் மட்டுமாவது தாம்பரத்தில் நிறுத்தாமல் எக்மோர் வரைக்கும் போகணும். அதுதான் ஜெயராமன் சார் சொல்லியிருக்காங்க.
இப்பகுதியினுடைய அனைத்து சங்கங்களையும் ஒருங்கிணைத்து கிழக்கு கடற்கரை ரயில் கூட்டமைப்பு தலைவர் திரு திராவிடமணி அவர்கள் சில செய்திகளை உங்களிடம் பகிர்ந்து கொள்வார்.
அவரு உட்காருங்க. இந்த கூட்டமைப்பு ஏன் அமைச்சர்னு சொல்லுங்க.
அவர் சொல்லுவார்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த கிழக்கு கடற்கரை பகுதியில் உள்ள ஏறத்தாழ 12 ரயில் நிலையங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் அதிகமாக ரயிலில் பயணிக்கக்கூடியவர்கள். நாங்கள் காரைக்குடியிலே இருந்தாலும் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அனைவருமே காரைக்குடி கல்லூரியிலே படித்து கல்வியை வளர்த்து கொண்ட நகரம். அந்த நகரத்தில் சென்ற ஜூன் மாதம் கிழக்கு கடற்கரை ரயில் நிலைய பயணிகளுடைய சங்கங்களை எல்லாம் ஒன்றிணைத்து கூட்டமைப்பாக அமைத்து முதல் ஒரு கூட்டம் காரைக்குடியிலையும், இரண்டாவது கூட்டம் பேராவூரியிலும் நடத்தினோம். மூன்றாவது செயற்குழு கூட்டம் இப்பொழுது அதிராம்பட்டினத்தில் நடக்கிறது. எனக்கு முன்னாடி உள்ளவங்க நிர்வாகிகள் சொன்னது மாதிரி ரயில்வே துறை அதிகாரிகள், ரயில்வே துறை அமைச்சர் அவர்கள் இந்த கிழக்கு கடற்கரை பகுதியில் உள்ள 12 ரயில் நிலையங்களுடைய மக்கள் மிக நலனாக ரயிலிலே பயணிக்க வேண்டும் என்று ஒரு கருத்து அனைவர் மத்தியிலுமே நிலவுகிறது. அதிலே பல்வேறு கோரிக்கைகள் எல்லாம் நாங்கள் தீர்மானமாக போட்டு மத்திய ரயில்வே துறை அமைச்சருக்கு அனுப்பியிருக்கின்றோம். நாடாளுமன்ற உறுப்பினர்களிடத்திலையும் சொல்லியிருக்கின்றோம். நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவருமே நல்ல ஒத்துழைப்பு தருகிறார்கள். இந்த கூட்டமைப்பின் சார்பாக மாதம் ஒரு கூட்டம் ஒரு ஊரிலே நடத்துவதாக முடிவு செய்யப்பட்டு, இதில் ஏன் இதை கேட்கிறோம் என்று சொன்னால், முன்னால் சொன்னது போல சென்னைக்கு எழும்பூர் நிலையத்திற்கு ஏதாவது ஒன்று அல்லது இரண்டு ரயில்களையாவது இந்த பகுதியிலிருந்து இயக்கக்கூடிய அந்த விரைவு ரயில் அங்கே செல்ல வேண்டும். அதுதான் மிக முக்கியமான கோரிக்கை. எல்லோரும் எழும்பூரில் இருந்துதான் பிரிந்து செல்கிறார்கள். அந்த வசதியையும் மேலும் பல ரயில்களையும் இணைப்பு ரயில்களையும் கேட்டிருக்கிறார்கள். நியாயமான கோரிக்கை இது. நிச்சயமாக மத்திய ரயில்வே துறை செய்ய வேண்டும். அதை நாங்கள் இந்த கிழக்கு கடற்கரை ரயில் பயணிகள் சங்க கூட்டமைப்பின் சார்பாக புதிதாக ஒரு அமைப்பை ஏற்படுத்தி இதன் மூலம் இனிமேல் தொடர்ந்து வலியுறுத்துவோம். வலியுறுத்தி நிறைவேறுகிற வரை போராடுவோம், வெற்றி பெறுவோம் என்று நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. மன்சூர் காக்கா நல்லா இருக்கீங்களா? ஒரு சின்ன செய்தி என்னன்னா, யூடியூப் சேனல் உங்களுடைய Creativity சேனலை நான் தொடர்ந்து வாட்ச் பண்ணுறேன். அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நிறைய நிறைய வீடியோக்களை எடுங்க, பதிவு பண்ணுங்க. இதில் என்னன்னா, குடும்பங்களை எல்லாம் நம்ம சந்திக்கிறோம், இது மூலமாக உறவினர்களை எல்லாம் பார்க்குறோம். நம்ம பிள்ளைங்களுக்கெல்லாம் இதை அறிமுகப்படுத்தி வைக்கிறோம் அவங்கள யூடியூப்ல இவங்க தான் இவ்வளோ இன்னார் தான் இன்னார் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால நிறைய பேருக்கு வந்து அதில் அதிருப்தி இருக்கலாம், என்னடா இவர் ஒரு வீடியோ கேமரா எடுத்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. இதில் என்ன ஒரு பெரிய விஷயம்னு சொன்னோன்னா, நம்ம குடும்பங்களை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறதுல இது ஒரு பெரிய ப்ளஸ். நம்ம மாதிரி வெளிநாட்டில் வாழ்றவங்களுக்கு நல்ல விஷயங்களை, கல்யாணங்களை எல்லாம் சந்திக்காத பார்க்காத இதுக்கு இது ஒரு திருப்தியாக இருக்குது. தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் இதில் ஈடுபடுங்க. எங்களுடைய சப்போர்ட் உங்களுக்கு இருக்குது.